வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. யாரோட சேர்ந்து நீங்கள் சுற்றணும் அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு நினச்சேன். நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட லெஸ் டேலண்டட் பீப்புளோட சுற்றுறது தான் நம்மளுக்கு பிடிக்கும். நம்மளோட ஜாஸ்தி டேலண்ட் இருக்கிறவங்க, ஜாஸ்தி நாலேஜ் இருக்கிறவங்க, ஜாஸ்தி ஸ்கில் இருக்கிறவங்களோட நம்ம சுற்ற மாட்டோம். எது கரெக்டு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேசலாம்னு நினச்சேன். எப்போதுமே வாழ்க்கையில் ஒரு தரத்தை வச்சு சொல்லுவாங்க. இது எப்படின்னா, இப்போ எங்கள் அப்பாலாம் போயிட்டாரு, தைரியமாக பேசலாம். எங்கள் அப்பா இருந்தது ஜம்ஷெட்பூர். இயர்ஸ் வந்து 1965. ஜம்ஷெட்பூர் போகணுன்னா 2 நாள் ஆகும். ஸோ எங்கள் அம்மா பொண்ணு கொடுக்க போகிறாங்க, பையன் எப்படிங்கிறத பார்க்கணும். 2 பேர் அங்கே ஆல்ரெடி ஜம்ஷெட்பூரில் தெரிஞ்சவங்க 2 பேர் போய் பார்த்துட்டு பையன் நல்ல பையன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எங்கள் தாத்தாவுக்கு ஒரு டவுட்டு. அவர் என்ன பண்ணார், இப்போ அவரும் இல்லை இப்போது, எங்கள் அப்பாவுக்கு ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு உண்டு, ஞானமணின்னு. ஸோ ஞானமணி போய் நெய்வேலியில் இன்ஜினியராக இருந்தார். 2 பேரும் நேருவை பார்த்து இன்ஸ்பயர் ஆன கும்பல் தானே. அவர் போய் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் இருந்தார். எங்கள் அப்பா டாடா ஸ்டீலுக்கு போய் சேர்ந்துட்டார். ஸோ ஞானமணியை ஒரு நாளைக்கு கூப்பிட்டு வாங்க. எங்கள் அப்பாவோட அப்பா சொல்லிட்டார், ஞானமணின்னு எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவன் தான் எங்கள் அப்பா என் பையனோட சேர்ந்து சுற்றின்னு இருப்பான் எப்போதும்னு. ஸோ ஞானமணியை கூப்பிட்டு விட்றா அப்படின்னா, ஞானமணி வந்து எங்கள் தாத்தாவுக்கு ஆப்சன்டி இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணார். ஸோ ஞானமணி இதெல்லாம் பேசிட்டு எங்கள் அப்பா தாத்தாட்ட கேட்டார், என்னை வச்சு நீங்கள் எப்படி சொல்ல முடியும், அவன் சீனு கல்யாணம் பண்ணிக்க போகிறான், நீங்கள் என்ன போய் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கீங்களேன்னு. அப்போ எங்கள் அப்பா தாத்தா சொன்னானா, கூட இருக்கிற ஃப்ரெண்டை வச்சு பையன் எப்படி இருக்கிறான்னு தெரியும். ஸோ ஃப்ரெண்டோட ரிப்போர்ட்டை நம்ம எடுத்து பார்த்தா ஏறத்தாழ பையன் அப்படி தான் இருப்பாங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தார். அது முக்கியம், இம்பார்ட்டண்ட்டு. எனக்கு ஸ்கூலில் 3-4 ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, எஸ்பெஷலி 11th 12th. அவங்கள கேட்டு அவங்கள பார்த்து என்னங்கன்னா என்னை பார்த்த மாதிரி தான். இப்போ நீங்கள் திலீப்பை பார்த்தீங்கன்னா என்னை பார்த்த மாதிரி தான். ஏன்னா எனக்கும் திலீப்புக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை வச்சு நீங்கள் யாருன்னு ஜட்ஜ் பண்ணிட முடியும்.
அதே மாதிரி ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸு தான் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க மாட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நார்மலி இந்த கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி டிசைட் பண்ணுவோம்னா, நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த கம்ஃபர்ட் ஏரியாவை வச்சு தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸை டிசைட் பண்ணுவோம். இதில் எனக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து உண்டு. எப்போதுமே நான் என்ன பண்ணுவேன்னா, நம்மளோட மோஸ்ட் டிஃபிகல்ட் பீப்புள் யாரோட நம்ம ஃப்ரெண்டாக இருந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவனை தான் போய் ஃப்ரெண்டு பிடிக்க ட்ரை பண்ணுவேன் நான். ஏன்னா அவன்கிட்டேருந்து நம்ம ஸ்கில்லை வாங்கிக்கலாம். இப்போ நம்மளோட கீழ் லெவலில் இருக்கிறவங்களோட ஃப்ரெண்டாக இருந்தோம்னு வைங்க, நம்ம தான் அவனுக்கு நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர், ஸ்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். நம்மளோட பெட்டராக இருக்கிறவனோட நம்ம சேர்ந்து சுற்றினோன்னா அவன்கிட்ட நாலேஜ் அண்ட் ஸ்கில் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கணும். அவ்வளோதான் மேட்டர். இதில் இந்த சிம்பிள் ஃபார்முலா தெரிஞ்சாலே வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், கம்பெனி வச்சுருக்கிறதுன்னு சொல்லலாம். இப்போது கம்பெனினா நீங்கள் நேராக போய் தான் உட்காந்து பேசணும்னு அவசியம் கிடையாது. ரீசெண்டாக எங்கள் ஆஃபீஸில் ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. இந்த வைத்தியநாதனை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். எனக்கு வைத்தியநாதன் தெரியாது. அவர் பச்சையாக கருப்பாக சேப்பாலாம் நேராக பார்த்தது கிடையாது. பட் வைத்தியநாதன் தெரிஞ்சவங்கள நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். நான் எப்போதுமே வந்து சொல்கிறது எப்படின்னா, அதை பற்றி அவரை தெரிஞ்சு வச்சதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டாக்கில் பணத்தை போடணுமா வேணாமான்னு நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ ரீசெண்டாக என்ன ஆச்சு, என் கிளைண்ட் ஒருத்தன் அவங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போயிருக்கான். அது ஒரு ரொம்ப சின்ன கல்யாணம். அந்த கல்யாணத்தில் இவர் வேஷ்டியை கட்டின்னு உட்காந்து வந்திருக்கிறாரு வைத்தியநாதன். இவனுக்கு நம்பவே முடியல. ஒரு 200 பேர் இருக்கிற கல்யாணத்தில் இந்த வைத்தியநாதன் உட்காந்துன்னு இருப்பாருன்னு. ஸோ திரும்பி போய் வைத்தியநாதன் ஃபோட்டோலாம் செக் பண்ணிவிட்டு, அம்மா இவர் தான் வைத்தியநாதன் தெரிஞ்சுக்கிட்டு போய் வைத்தியநாதன்கிட்ட கேட்டிருக்காரு, நீங்கள் தான் வைத்தியநாதன்? நான் ஆமாம், நான் தான் வைத்தியநாதன். என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்னா, அவர் சொல்லியிருக்காருமே, ஒரு யூடியூப் சேனலில் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, உங்கள் பேங்க்கில் நான் ஸ்டாக்கெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்போ அவன் பக்கத்தில் உட்காந்து அவர் பக்கத்தில் உட்காத்தி வச்சு என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்கன்னு. அவர் ஒரேடியாக இங்கே நான் சொல்லியிருக்கேன் இதுலேருந்து அவர் முதல்ல சிட்டி பேங்க்கில் இருந்தார், அங்கேருந்து ஐசிஐசிஐ போனார், ஐசிஐசிஐலேருந்து ஃபஸ்ட் கேபிட்டல் ஆரம்பித்தார், நடுவில் பிரியாணியோடு சேர்ந்து கோல் விட்டாருன்னு எல்லா கதையும் சொல்லியிருக்கேன். இந்த கதையெல்லாம் ஒரு 20 நிமிஷம் கோர்வையாக அவர்கிட்ட சொல்லியிருக்கான். 20 நிமிஷம் கோர்வையாக அந்த கதையை கேட்டுட்டு, இவ்வளோ விஷயம் என்னை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காங்களா இந்த ஊரில் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ நம்ம ஸ்டாக்கு விற்கிறது வாங்குறதும் இது மாதிரி ஒரு டைலாக் வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம். இப்போ பஃபெட்டை பற்றி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா அவரை பற்றி இருக்கிற எல்லா புஸ்தகமும் படிச்சிருக்கேன். நீங்கள் சோரோஸை பற்றி கேட்டிங்கன்னா அவரோட லைஃப்பை நான் நல்லா சொல்லுவேன். என்ன பண்ணார், அண்ணனோட எங்கே சேர்ந்து சுற்றினார், அது வரைக்கும் சொல்லுவேன். ஒரு காலத்தில் கவாஸ்கரோட லைஃப் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். நம்ம இதுமாதிரி ஆர்என்டியோட கதையை என்னால் சொல்ல முடியும். எதுக்கு ஜேஆர்டியோட கதையை சொல்ல முடியும்? ஏன்னா அவங்களோட நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்புங்கிறது அவருக்கு என்ன தெரியணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கிறதுனால அவர் எழுதுறது, வீடியோவில் இன்டர்வியூ கொடுக்கறது, எங்கேயாவது ஸ்பீச்சு கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் கார்வையாக நோட்டீஸ் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா அவரை பற்றி எல்லாமே தெரியும். எங்கள் அப்பாட்ட நான் கற்றுனதோட சார்லி மங்கர்ட்ட நான் நிறைய கற்றுருப்பேன். அவ்வளோ ஆர்டிகல்ஸ் இருக்குது, அவ்வளோ பேசியிருக்கார் அவர். நீங்கள் சார்லி மங்கரும் தேடினீங்கன்னா 1,00,000 வீடியோவுக்கு மேலே வரும். அவர் சார்லி மங்கர் செத்து போனும்போது அமெரிக்காலேயே எல்லோரும் வருத்தப்படுவாங்கன்னு நான் நினச்சேன். ஏன்னா அவ்வளோ நாலேஜ் நான் அவர்கிட்ட கெயின் பண்ணியிருக்கிறேன். அமெரிக்காவில் பெரிய ரிப்பிலே ஒன்றுமே நடக்கலை. அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் அமெரிக்காலேருந்து வந்தான், அவனை கேட்டேன். அவன் என்ன கேட்குறான், யார்டா சார்லி மங்கர்னு. ஸோ நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து நம்ம யார்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கணுங்கிறது இருக்கணும். இப்போ நம்ம வந்து மங்கர் நம்மளுக்கு ப்ளஸ் பண்ணிட்டு போயிருக்கிறான். அவன் அமெரிக்காலேயே இருந்திருக்கிறான், அதே ஃபீல்டில் இருந்திருக்கிறான். அவனுக்கு அது கிடைக்கல, நம்மளுக்கு அது கிடச்சிருக்கு. அதில் நம்மளுக்கு வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிறது கூட அவர் பல விஷயம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. வெறும் நீங்கள் ஸ்டாக்கை எப்படி வாங்கணுங்கிறத மட்டும் அவர் சொல்லலை. வாழ்க்கையை எப்படி நடத்திக்கணும், எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த குவாலிட்டிஸ் வச்சுக்கணும், எது மாதிரி ஆளை வேலைக்கு வச்சுக்கணும், நம்மளுக்கு சைக்காலஜியில் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும், எல்லாருக்கும் அந்த ப்ராப்ளம் வரும், அதை எப்படி அவாய்ட் பண்ணணும், இது மாதிரி நீங்கள் வந்து பல ஏரியாவில் பல பேரோட டைலாக் வைக்கணும். அவங்களோட சேர்ந்து பழகலாம். சேர்ந்து பழகலாம்னா ஒன்றா ஒன்றை மங்கர் என்னை கட்டி பிடிச்சி அவர் ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா. அவரோட பயோகிராஃபி எல்லாம் நீங்கள் டீட்டெயில்டாக படிச்சிங்கன்னா in each situation in life நான் அவர் எப்படி ஆடுவார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு டஃப் ஸ்பாட் வந்ததுன்னா நீங்கள் எப்படி ஆடுவீங்கன்னு டிசைட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் என்ன யோசிக்கலாம்னா, மங்கர் இருந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போது மங்கர் இதை தான் பண்ணுவார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை எல்லாம் நம்மளோட ஹைலி ஸ்கில்டு பீப்புளோட நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் படிக்காட்டாலும் பரவாயில்ல, மார்க் வாங்காட்டாலும் பரவாயில்ல, லைஃப்பில் ஃபுல்லாக ஸ்கில்டாக இருக்கலாம். You can have empathy. உங்களோட கீழே இருக்கிறவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்லலை, வச்சுக்கோங்க, எம்பத்தைஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். பட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு அங்கே மட்டும் ரிலேஷன்ஷிப் வச்சிங்கன்னா அவனுக்கு தான் உங்கள்கிட்ட நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமே தவிர அவன்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபரும் வராது. வாழ்க்கையில் சாக்ரடீஸ் சொல்லி கொடுத்த மாதிரி கடைசி நாள் வரைக்கும் நம்மளுக்கு எதாவது ட்ரான்ஸ்ஃபர் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம மைண்டு சேஃபாக இருக்கும்.
அதனால் யாரோட கம்பெனி வச்சுக்கணுங்கிறத நீங்கள் டீட்டெயில்டாக கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.